அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கி கடன்கள் வாங்குவோருக்கு குட் நியூஸ். தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பல்வேறு வட்டி வீதம் குறைக்க உள்ளதாக தற்போது ரிசர்வ் வங்கி ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கிகள் தொடர்பான பல்வேறு புதிய விதிமுறைகள், பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பல்வேறு வட்டி விகிதங்கள் குறைக்க உள்ளதாக தற்போது ரிசர்வ் வங்கி ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது வங்கிகளை கடன் வாங்குவோருக்கு தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. அண்மையில் புதிய ரிசர்வ் வங்கி ஆளுநராக பதவியேற்ற சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் மூன்று முறை வந்து வட்டி விகிதங்கள் குறைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக மீண்டும் வட்டி விகிதங்கள் குறைக்கப்பட உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இந்த ராப்கோ வட்டி விகிதம் சொல்லக்கூடிய இந்த வட்டி விகிதம் வந்து ஐந்து புள்ளி ஐம்பது சதவீதமாக ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு தீபாவளி பண்டிகை முன்னிட்டு வரவுள்ள நாட்கள்ல ஐந்து புள்ளி ஐம்பது சதவீதம் இருக்கக்கூடிய வட்டி விகிதத்தை ஐந்து சதவீதமாக குறைக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது பாயிண்ட் ஃபைவ் அப்படின்ற சதவீதத்தை வந்து குறைக்க போறாங்க. ஐந்து சதவீதம் நிர்ணயிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு முன்னாடி மூன்று முறை குறைக்கப்பட்டாலும் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல இந்த வட்டி விகிதம் மீண்டும் குறைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. நீங்க வீடுகளுக்கு வாங்கக்கூடிய வட்டி விகிதங்கள் வந்து குறைக்கப்பட்டால் பொதுமக்களுக்கு மிக முக்கியமாக மகிழ்ச்சி தரும் செய்திகளாக இது அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில தற்போது வட்டி விகிதத்தை மீண்டும் குறைக்க உள்ளதாக முடிவு செய்யப்பட்டுள்ள ரிசர்வ் வங்கி ஐந்து புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் அல்லது ஐந்து சதவீதமாக நிர்ணயம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ராப்கோ வட்டி வீதம் குறைத்தால் வீட்டு கடன் வாங்குவோர்களின் வட்டி குறைவதோடு சற்று மன நிம்மதியும் கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதோடு புதிதாக கடனுக்கு விண்ணப்பிக்கும் வாடிக்கையாளர்களுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் கடன் கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டனர். புதிதாக கடன் வாங்க நினைக்கும் வாடிக்கையாளர்களுக்கு இன்னொரு நல்ல வாய்ப்பாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராப்கோ வட்டி வீதம் குறைந்துள்ளதால் அதன் பலன் கடனுக்கான வட்டி வீதத்தில் எதிரொலிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் வாடிக்கையாளர்கள் தான் வங்கிகளுக்கு சென்று வட்டியை குறைக்கவோ அல்லது மாத தவணைகளின் எண்ணிக்கையை குறைக்கவோ முற்பட வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல இந்த ராப்கோ வட்டி வீதம் குறைத்துள்ளதன் காரணமாக மக்களுக்கு மிக முக்கியமான வாய்ப்பாக அமைந்துள்ளது. இருக்கிறதுலே வந்து அதிகமாக வட்டி செலுத்தக்கூடியது, அதிக நாட்கள் வட்டி செலுத்தக்கூடியது வீட்டுக்கடன் மட்டும்தான். இந்த வீட்டு கடனுக்கான வட்டி வீதம் குறைத்துள்ளதன் காரணமாக சாமானிய மக்கள் நிம்மதி அடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இனிப்பான செய்திகள் காத்துள்ளது. நன்றி, வணக்கம்.